கல்பாக்கம் அருகே மீனவ கிராமங்களில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் தரையில் அமர்ந்து மீனவ மக்களிடம் வாக்கு சேகரிப்பு. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு அதிமுக தலைமையால் பெரும்பாக்கம் ராஜசேகர் அறிவிக்கப்பட்டார். அதையடுத்து கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்தவர் தொகுதி பொறுப்பாளர்களுடன் தான் போட்டியிடவுள்ள காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகளையும் கிராம வாரியாக சென்று வாக்காளர்களையும் சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் மீனவர் பகுதி, உய்யாலிக்குப்பம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் பஞ்சாயத்தாரர்களையும் மீனவ மக்களையும் சந்தித்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டு வாக்கு சேகரித்தார். புதுப்பட்டினம் பகுதியில் வாக்கு சேகரிக்க சென்ற வேட்பாளர் ராஜசேகருக்கு ரோஜா மாலையுடன் ஆரத்தி எடுத்து சால்வை அணிவித்து மீனவ பஞ்சாயத்தில் வரவேற்பு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து தரையில் அமர்ந்து மீனவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது மீனவர்கள் கூறுகையில், மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வலியுறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயம் உங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன் என மீனவ பஞ்சாயத்தாரர்களிடம் வேட்பாளர் ராஜசேகர் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மாவட்ட அவைத் தலைவர் எம் தனபால், மாவட்ட துணை செயலாளர் எஸ் வந்தாராவ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட மீனவரணி செயலாளர் கவிஞர் கவிய பெருமாள், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அப்பாஸ் அலி, புதுப்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி தனபால், ஒன்றிய செயலாளர்கள் Vijayarangan Mamallapuram, G Raghavan, rice mill Selvam உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சேஷாத்திரி, கண்ணன் என பலர் உடனிருந்தனர்.
பிரச்சனை வேலை வாய்ப்புல ஒரு முன்னுரிமையை பெற்று தரணும்னு அவர்கிட்ட உத்தரவாதம் சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது அதை சொல்லுவார்.
பொறுத்த வரைக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையை வந்து என்னன்னா, சுற்றுப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து நம்ம வந்து அது வந்து கேட்டால் அது எங்களுக்கு வந்து சட்டத்தில் நிபந்தனை இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் இது பாராளுமன்றம் நீங்கள் ஜெயிக்க போகிறது உறுதி. ஆனால் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் சுற்றுப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பை முன்னிறுத்தி பார்லிமெண்ட்டில் நீங்கள் முதல் குரலாக பேசி எங்களுக்கு அதுக்குண்டான பேசி சொல்ல போனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்சி மறுநாளே இங்கே இன்ஸ்பெக்ஷன் பார்த்து இடத்த வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க. எல்லா அதிகாரியும் வந்துட்டு பார்த்து வந்து ப்ரொபோசல் போட்டு உடனே ஃபைனான்ஸ் அனுப்பி ஃபைனான்ஸ் நீங்கள் நம்பி மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் இருப்போம். இவரை வச்சுக்கிட்டு இவரை புஷ் பண்ணி நாங்கள் மற்ற வகையில் உங்களுக்கு உதவி பண்ணுவோம். அதனால வந்து நீங்கள் வந்து எதையும் பார்க்காதீங்க, எந்த பாகுபாடும் பார்க்காம கொஞ்சம் ஒட்டுமொத்தமாக நல்ல ஒரு வேட்பாளர் இவர். இவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ இப்போ பழக்கம்
முப்பது திராவிட கட்சி சார்பிலும் என்னை வேட்பாளராக அறிவித்து இன்றைக்கு அனைத்து பகுதியிலும் வாக்கு சேகரித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த விதத்திலே உங்களுடைய மதுரை புதுப்பட்டினம் புதுப்பட்டினம் ஊராட்சி பகுதியிலே உங்களுடைய மீனவ சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதியிலே உங்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், இந்த ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் இருக்காங்க, ஆமாம், காயத்ரி அவர்கள். அதே போன்று எங்கள் மாவட்ட மாவட்ட செயலாளர் என்னுடன் வந்திருக்கின்றார். முன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கின்றார், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தம்பி ஒன்றிய செயலர் அண்ணா வந்து ஆகவே என்னோட எல்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்கள் நாங்கள் எல்லாம் எதுக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு நான் உங்களை கேட்க வந்திருக்கின்றோம். நீங்கள் வெற்றி பெற செய்யும் போது உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் தீர்க்கப்படும். நாங்கள்லாம் ஓட்டு வாங்கிட்டு போகிற ஆள் கிடையாது. அப்படியே போனால் இவங்கெல்லாம் விட மாட்டாங்க. இவர் தலைவர்னா இப்போ வந்து எம்எல்ஏவாக இருந்தவர் அந்த பக்கம் முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திருப்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அதனால் நாங்கள்லாம் ஒரு பழக்கமாக இருந்தோம். ஒன்றுக்கு ஒன்று ஒரு ரிலேஷன். இவங்கெல்லாம் வந்து நாங்கள் வெற்றி பெற்ற பிறகு நம்ம வெற்றி பெற செய்து விட்டுட்டா என்னை தூங்க விட மாட்டாங்க. உங்க என்ன இருக்குமோ இதுதான் நீ கேட்ட, இங்கே பாப்பா முதல்ல இந்த கடன் கடன் வாங்கினாலும் நீ தான் வாங்கி கொடுத்த அப்படின்ற மாதிரி இவங்க விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் தயக்கம் வேணாம். ஒட்டு மொத்தமாக நீங்கள் உங்கள் ஆதரவு எனக்கு தரணும்னு கேட்குறேன். நான் போன இடத்துல எல்லாருமே ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஒரு சில கோரிக்கை கொடுத்தாங்க, கோரிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏதாவது ஒரு கோயில், அந்த இதெல்லாம் சொன்னாங்க. கோயில் மட்டும் அதெல்லாம் சொந்த பணத்தில் பண்ண போகிறது அதெல்லாம் நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோம். வேறு எதனா இருந்தால் உங்களுக்கு சொல்லுவோம்.
அது பொதுவாக பஞ்சாயத்தார்களை பொறுத்தவரை எதில் தூங்க மாட்டாங்க. அவங்க அது மாதிரி யாரும்
ஆமாம், அதாவது ஒரு கட்டுப்பாடான ஒரு, அதாவது வந்து நம்ம,
நல்ல ஒரு நல்ல ஒரு ஊருக்காரங்க.
தவிர எல்லாம் தண்ணீர் தான் இங்க.
ஆமாம், நம்ம இதில் வந்து ஒரு கட்டுப்பாடு போட்டிங்கன்னா அது உச்ச நீதிமன்றமே சுப்ரீம் கோர்ட்டு தா தாண்டாது தாண்டி. அதனால நான் உங்களுடன் உங்களுடன் மீனவ நண்பனாக இருக்க நான் விரும்புகின்றேன். அதனால உங்களுடைய வாக்குகளை எனக்கு இரட்டை இலட்சணத்தில் அளிக்குமாறு உங்களுடைய உங்களோட பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு வாக்கு மட்டும் சேகரித்து போயிட மாட்டேன், என்றென்றைக்கும் உங்களோட இருப்பேன். எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் இருக்கின்றார், எல்லாரும் வந்து அண்ணன்லாம் இருக்காங்க. அது போல சுனாமிக்கெல்லாம் நான் அந்த பக்கம் மீண்டும் உங்களை
அண்ணா, ஒரு சின்ன ஒரு கோரிக்கை மட்டும் கோரிக்கை மட்டும் என்னன்னா,
கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். ஒன்றும் பாருங்க, இது இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உடனே இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. எடப்பாடி தேர்ந்தெடுக்க போறீங்க, எல்லாத்தையும் பண்ணி தந்துடலாம்.
புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலிருந்து இந்த ஒய்யாரிக்குப்பம் கிராமம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய கோட்டையாக இருந்தது.
வாரி வாரி கொடுக்கிறவர். எங்களை மாதிரி ஏதாவது ஒண்ணு போனா கேட்டா டப்பு டப்புன்னு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டார், அப்படியே எடுத்து கொடுப்பார். அது மாதிரி நல்ல மனசு. நாற்பது வருஷமா வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்துட்டு இருக்காங்க.
எடப்பாடி அவர்கள் வேட்பாளர் அறிவித்து இன்றைக்கு நம்முடைய தொகுதி போல முழுவதும் சுற்றி வருகின்றோம். அதே போன்று தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நேற்று செயல்வீரர்கள் போனாங்க, நிறைய செயல்வீரர்கள் கலந்துக்கினாங்க. அந்த விதத்திலே நம்ம உய்யாலி குப்பத்தில் இன்னைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கோம். எல்லாம் சொன்னாங்க, மாவட்ட செயலர் சொன்னாரு, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், இப்ப உங்களுக்கு ஒன்றிய குழு உறுப்பினர் சொன்னார். உங்களுக்கு இந்த ஊராட்சியுடைய பெருமைகளை பக்கத்துல பக்தவச்சன் அண்ணா வந்து சொன்னாங்க, அவரும் சொன்னாங்க. இந்த ஊராட்சியிலே பதிவாகின்ற வாக்குகளிலே தொண்ணூறு சதவீதம் இரட்டை இலை இருக்கும் அப்படி என்று சொன்னார்கள். உள்ளபடியே தமிழ்நாட்டிலே வேற எங்கேயும் இருக்காது, அது இந்த ஊரா தான் இருக்கும்னு நான் அதுதான் இந்த ஊர் தான் பேசும்போது சொன்னேன். ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு நாள், அதாவது வந்து பாராளுமன்றம் நடக்குதுன்னா அங்க போகிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்க போகும் காலம் போக மிச்ச காலம் இந்த ஒன்றிய ஒன்றியத்தில் அனைத்து ஒன்றியத்திலும் ஒவ்வொரு நாள் தங்கி மக்களுடைய குறைகளை கேட்பேன் என்று அன்றைக்கே சொன்னேன். அந்த விதத்திலே நீங்கள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக தேர்தல் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.